கடல் என்ற பூமியில் அலை என்று உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்று மூவாசை மருதச் சுழலிலே காட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்று இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே இல்லாது ஒரு பயனும் அடைந்திடேனே. தரமென்ற மிடிகரையில் வந்த பாசங்களும் தாவாரம் மின்னலிட்டு தாயென்று செய் என்று நீ என்று நான் என்று தமையனே யூவண்ணம்மா இடை நின்று கடை நின்று ஏன் என்று கேளாமல் இருப்பதும் செயலாகுமோ? ஈசனே நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே. Start music.
Ready.
வா பாத்து.
ஸ்டார்ட்.
ஏய் ஏய் ஏய்
Ready. Start. Stop stop. Ready. One start.
Hey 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 hey. Ready. Hey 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 hey. அப்படியே அப்படியே. Hey hey hey.
ஹே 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 அடே ஹே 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 அடே ஹே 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 அடே அடே ஹே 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 அடே அருமை. ஹே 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 அடே அடே ஹே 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 ஹே
அருமை. அடுத்து ரெடி ராஜா ஸ்டெப் என்னது?
ஹே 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 ஹே.
ஆஹா,
அற்புதம், அருமை.
அருமை. ஸ்டாப். ஒரு விருத்தம்.
போடே ஒன்னா தெருவுல ஒன்னா கரகமா,
பொடை ஒன்னா தெருவுல ஒன்னா கரகமா,
நம்ம தெருவுல பொண்ணு கரகமா,
நம்ம தெருவுல பொண்ணு கரகமா,
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க,
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க,
வேட்டைக்கு பொறாலா வேங்க புலியோட,
வேட்டைக்கு போறலாம் வேங்க புலியோட,
வீட்டுக்கு வராளா சேன படையோட,
வீட்டுக்கு வரலாம் சேன படையோட,
படே தண்ணிய தெளிங்க சாம்பராணி போடுங்க,
பொடை தண்ணிய தெளிங்க சாம்பராணி போடுங்க,
நம்ம பொறுமையுள்ள மாறியே முன்னே நடத்துங்க,
பொடை நம்ம பொன்மையுள்ள மாறியே முன்னே நடத்துங்க,
படே ரெண்டாம் தெருவுல ரெண்டாம் கரகமா,
பொடை ரெண்டாம் தெருவுல ரெண்டாம் கரகமா,
நம்ம தெருவுல பொண்ணு கரகமா,
பொடை தெருவுல பொண்ணு கரகமா,
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
வேட்டைக்கு போறாளா வேங்க புலியோட.
வேட்டைக்கு போறாளா வேங்க புலியோட.
வீட்டுக்கு வராளா சேன படையோட.
வீட்டுக்கு வராளா சேன படையோட.
தண்ணிய தெளிங்க சாம்பராணி போடுங்க.
தண்ணிய தெளிங்க சாம்பராணி போடுங்க.
நம்ம பொறுமையுள்ள மாரியே முன்னே நடத்துங்க. நம்ம பொறுமையுள்ள மாரியே முன்னே நடத்துங்க. நம்ம பொறுமையுள்ள மாரியே முன்னே நடத்துங்க.
Ready start.
Hey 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 அடே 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 ஹே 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 அடே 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 ஹே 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 அடே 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 ஹே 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 அடே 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 ஹே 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 அடே.
ஸ்டாப். சிறப்பு. Seven. Ready start.
Hey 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 ஹே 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 ஹே.
மண்ணாதி பூதமுட விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, ஒளியும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல் உயிருக்கு உயிரும் பிறவும் நீ, ஒருவன் நீ, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசன் நீ, பெற்ற தாய் தந்தையும் நீ, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, புகழோடா கிரகங்கள் ஒன்பதும் நீ, எல்லறிய ஜீவகோடிகளை ஈன்ற ஐயனை என் குறைகளை எவ்விடத்தில் உழைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே.
அரோகரா. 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 அரோகரா அரோகரா அரோகரா.
Ready start.
Hey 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 hey
Ready start. ஏப்பா
ஏ ஏ ஏ அடே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அடே அடே ஹே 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 அடே அடே ஹே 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 அடே அடே ஹே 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 அடே அடே ஹே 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 அடே அடே ஹே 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 அடே. ஒன்னாங்கரகம் எடுத்து ஓடி வந்த மாரிக்கே.
போடே ஒன்னாங்கரகம் எடுத்து ஓடி வந்த மாரிக்கே.
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கே.
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கே.
அட சப்பாரத்து மேல அங்க சரஞ்சரமா மாலை.
சப்பாரத்து மேல அங்க சரஞ்சரமா மாலை.
அவ எழுந்திருச்சா ரதங்கொழுங்கோ எலுமிச்ச மாலை.
அவ எழுந்திருச்சா ரதங்கொழுங்கோ எலுமிச்ச மாலை.
போடே ரெண்டாங்கரகம் எடுத்து ஓடி வந்த மாரிக்கே.
போடே ரெண்டாங்கரகம் எடுத்து ஓடி வந்த மாரிக்கே.
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கே.
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கே.
அட சப்பாரத்து மேல அங்க சரஞ்சரமா மாலை.
அட சப்பாரத்து மேல அங்க சரஞ்சரமா மாலை.
அவ எழுந்திருச்சா ரதங்கொழுங்கோ எலுமிச்ச மாலை.
அவ எழுந்திருச்சா ரதங்கொழுங்கோ எலுமிச்ச மாலை. அவ எழுந்திருச்சா ரதங்கொழுங்கோ எலுமிச்ச மாலை.
Wait wait.
Chinnamalai வேஷம் போட்டிருந்தா குதிரையின் மீது ஏறி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே சின்னமலை பாட்டு ஒயிலாட்ட குழுவினர் அனைவரும் உள்ள வந்துடணும். இந்த ஆட்டம் சலங்கை ஆட்டம் முடிஞ்சோடனே சின்னமலை பாட்டு.
Ready Senthil start.
ஏ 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 ஹே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஹே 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 அடே ஹே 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 அடே ஏ ஏ ஏ ஹே ஏ ஏ ஏ ஏ ஏ ஹே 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 அடே ஹே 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 அடே ஹே ஏ ஏ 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 ஹே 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 அடே ஹே ஹே அடே ஏ ஏ ஏ ஹே ஏ ஏ
வி ரெடியா? Ready start.
ஏ ஏ ஏ ஏ ஹே ஏ ஏ ஹே ஏ ஏ ஹே ஏ ஏ ஹே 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 ஏ ஏ ஏ ஹே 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 ஏ ஏ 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 ஹே ஹே ஹே. அடே அற்புதம், அழகு, அருமை.
அடுத்து வர இருப்பது.